இந்த நிகழ்ச்சியில் ஈழத்து போராளி திரு பிரபாகரனுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகர் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம் கார்த்திக்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு நிச்சயம் அம்புட்டு பயணம் நம்மள அடிக்காம போமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிக்குவனா? எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்புட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஈழத்தில் நடந்த போர்க்களத்துல பிரபாகரனுக்கு துணையா இருந்தவங்க, உண்மையா இருந்தவங்க எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. கொளத்தூர்மணி, வைகோ, திருமாவளவன் என்னைக்குமே ஈழத்தை பேச முன்னிலைப்படுத்தி அவங்க எந்த அரசியல் ஆதாயமும் தேடல. ஆனா சில பொறுக்கி நாய்ங்க தான் என்ன பண்றாங்க, ஈழம் ஈழம் பேசி கொள்ளடிச்சுக்கிட்டு ஆடம்பர வாழ்க்கையில சொகுசு வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க.
யார சொல்றான்?
இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற கிகோலோ பையா.
சித்தப்பாவுடைய படத்தை வச்சுட்டு எப்படி நல்லா சம்பாதிச்சுட்டாரு.
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவன வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
சீமான சொல்றாரு, நான் பிரபாகரனுடைய மகன் என்றாரு. அப்படி சொல்லக்கூடிய சீமானு உங்களை பார்த்து தேவடியா பையன் சொல்றாரு.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும், உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
எனக்கு வயிறு எரியுது, எனக்கு கோபம் வருது. ஏன் உங்களுக்கு கோபம் வரலையா? ஏன் ஒட்டுமொத்த ஈழ மக்களுக்கு கோபம் வரலையா? ஏன் அமைதியா இருக்கிறீங்க?
என்ன அறுவடை திட்டிட்டு இருக்கீங்க?
ஆடு வெட்டுறதுக்குலடா, ஆள வெட்டுறதுக்கு.
சீமானு பிரபாகரனுடைய பேரை சொல்லி கொள்ளடிப்பது மட்டுமில்லாமல் ஈழத்தமிழர்களுடைய அந்த வீரத்தையே கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
ஏ கருப்பு நாயே, இது நியாயமாடா? இது தர்மமாடா? சோறு போட்ட இடத்துலயே சுரண்டி வச்சுட்டியடா.
சித்தப்பாவை இன்னும் தேசிய தலைவரா நினைக்கிற அத்தனை பேருமே இவர் பேசினதுக்கான கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க, கோபத்தையும் தெரிவிக்கிறாங்க, கொந்தளிப்போடையும் தான் இருக்காங்க.
அட்ரஸ் மட்டும் சொல்லுங்க, அந்த மேனேஜர் அட்ரஸே எல்லாம் பண்ணிடுறேன்.
உங்களை பார்த்து திட்டம் போது கோவப்படுறாங்க, ஆத்திரப்படுறாங்க. ஆனா ஒட்டுமொத்த ஈழ மக்களும் அமைதியா இருக்கீங்க, மௌனமா இருக்கிறீங்க, வாயே திறக்கிறது இல்ல. உங்களுக்கு சூடு சொரணை எதுவுமே இல்லையா?
ஆமா, உனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லையா? அதெல்லாம் இல்லன்னா மேடம் சொல்றத அப்படியே கேட்டுக்க. அதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், மாமனை திருப்பி ஒரு அப்ப அப்புமா.
பொட்டம்மாவை எப்படி திட்டாரு? அந்த ஆடியோ கேட்டீங்களா?
பொட்டம்மானே மயிர் எனக்கு, இதை அப்படியே அனுப்புங்க.
செருப்பால் அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
பொட்டம்மா திட்டக்கூடிய சீமானு பிரபாகரனை திட்ட மாட்டாரா?
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொன்னதே இல்லையே.
உங்க ஈழத்து மக்கள், ஈழத்தை சார்ந்தவர்கள் சில பேர் போராளி சொல்லிட்டு முகமூடி போட்டுக்கொண்டு சீமானுக்கு வக்காலத்து வாங்குறாங்க.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
2008 சீமான் வந்து ஈழத்துக்கு வந்தாரு, பிரபாகரனை சந்தித்தாரு, புகைப்படம் எடுத்தாரு, யாழ்மதி என்ற பெண்ணை வந்து திருமணம் செய்வதற்காக பேசி பார்த்தாரு. அந்த பொண்ணு செருப்பால் அடிச்சிச்சு, அனுப்பிச்சு. இதெல்லாம் உண்மைதானா?
அது உண்மைதான்.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கே.
போர்க்களம் நடக்குது, குண்டு மழை பொழியுது, பல பேர் இறக்குறாங்க, கூடவே ஒருத்தர் பக்கத்துல இருக்கிறாங்க, அடுத்த செகண்ட் இறந்து போறாங்க. அப்படி ஒரு ரணகலமா ரத்த வெள்ளம் போகக்கூடிய சூழ்நிலையில இந்த சீமானுக்கு 6 மாதம் கணவனை இழந்த ஒரு பெண்மணி யாழ்மதியை பார்த்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உணர்வு வருகின்றது, உணர்ச்சி வருகின்றது, எண்ணம் வருகிறது, சிந்தனை வருகின்றதுன்னா அவன் எந்த அளவுக்கு காம கொடூரனா இருப்பான்.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு. இவங்கிட்ட என்னடா பேச்சு?
2007 November 2 இலங்கை அரசின் நச்சுக்குண்டு தாக்குதலின் புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளரான தமிழ் செல்வன், தனிச் செயலாளர் லெப்ட் கேனல் அன்புமணி, அன்புமணியுடைய மனைவிதான் யாழ்மதி. அந்த யாழ்மதியை போயிட்டு இவன் திருமணம் செய்து கொள்ளணும்னு ஆசைப்படுறானா? எவ்வளவு பேர் அயோக்கியனா இருப்பான்.
செருப்பு பிஞ்சு போயிடும்.
ஒரு தமாசுக்குங்க.
என்னடா தமாசு? டேய், நாட்டுல அவன் பொண்டாட்டி கூட வாழ ஆசைப்படுங்கடா, அடுத்தவன் பொண்டாட்டி கூடவே வாழ ஆசைப்படுறீங்களேடா.
போர்க்களம் நடக்குது, இங்க ரூம் போட்டு கூத்தடிச்சுக்கிறான். கூத்தடிச்ச பொண்ணே சொல்றா, ஆமா என் கூட தான் இருந்தாருன்னு. இதோட எவிடன்ஸ் என்ன வேணும்? அந்த வீடியோ எல்லாம் வெளியே வர வந்திருக்குது.
ஆமா,
தலைவருடைய குடும்பம் இறக்குறாங்க, எல்லாமே இறந்து போறாங்க, தலைவர் இறந்து போறாரு. அங்க மதுரையில லாட்ஜ்ல ரூம் போட்டு கூத்தடிச்சிருக்கிறாரு. எவ்வளவு பெரிய பச்சை பொறுக்கியா இருப்பான் அவன், எவ்வளவு பொம்பளை பொறுக்கியா இருப்பான்.
எத்தனை பொறுக்கி?
4 பொறுக்கி சார்.
அதே சார் நீங்க என்றீங்க.
அதுக்கப்புறம் கட்சியில தன்னுடைய நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களை மது போதையில குடிச்சிட்டு இவன் அவதூறா செயல்படுறான்.
வேலை கேட்டு வந்த பொண்ணை மாசமாக்கணும் பாடுங்க அவன்.
அந்த அடிப்படையில் தான் ஒரு பெண்ணு சொன்னாராம். அப்பவே பெரியார் சொன்னாரு, அதுதான் உனக்கு மறுபடியும் சொல்றேன், ஏண்டா நாயே உனக்கு அப்படி அரிப்பு ஏற்பட்டுச்சுன்னா உன் தாய் கிட்ட போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியை சார்ந்த பெண்மணி சொல்லிக்கிறான்.
கதை இப்படி போகுதா?
அது அவன் மனசுல உறுத்தி இருக்கு. அதனாலதான் பெரியாரை முன்னிலைப்படுத்தி சீமானு தனக்கு ஏற்பட்ட அவமானத்திற்காக பெரியாரை முன்னிலைப்படுத்தி தற்போது வரை அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறான்.
சார், இவனை என்ன பண்ண சார்?
இல்ல, உங்களை பார்த்து ஒருமையில பிறப்பை வைத்து தேவடியா பேர் திட்டணும். அவர் திட்டுறாருல, இதை பாருங்க, அவருடைய பாஸ்போர்ட், அவங்க அப்பா பேர் என்ன? சபஸ்டின். அப்ப செந்தமிழ் சீமான்றாங்க. செந்தமிழ் யாரு? சீமானுடைய அப்பா. இப்ப சீமான் யாருக்கு பிறந்தாரு? செந்தமிழுக்கு பிறந்தாரா செபஸ்டினுக்கு பிறந்தாரா?
யாருக்கு பிறந்தா என்னடா, எல்லாருமே சுகப்பிரசவமா தானடா பிறந்து கிடந்தோம்.
அவங்க அம்மாக்கு எத்தனை வீட்டுக்காரங்க, எத்தனை புருஷன்
தெரியலையப்பா.
பிரபாகரன் பேரை பயன்படுத்தி கொண்டு ஒருத்தர் பேசுங்கிறான், அதனால அமைதியா இருக்கிறோம். இதே வேற எவனா பேசுறா செருப்பு கிட்ட அடிச்சிருப்பான்.
ஏன் கரெக்ட். இந்த
காளிமுத்து அவர்களுடைய மகளைத்தான் சீமான் திருமணம் முடித்தாரு.
காளிமுத்துக்கு 3 பொண்டாட்டி,
நாதாரி குடும்பம்டா.
அதுல ஒரு பொண்டாட்டியுடைய பொண்ணு தான் கயல்விழி. ஒரு டிரைவரா இருந்தவன் சீமான் வீட்டுல. அந்த டிரைவருக்கு கயல்விழி வந்துட்டு பல லட்சத்துல ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்கான்.
வந்து பொண்டாட்டிய முடிச்சிட்டானுங்களா? டேய்,
அவன் எனக்கு கயல்விழி கூட டான்ஸ் ஆடிங்கிறான். இதுவும் சீமானுக்கு தெரியல. முட்டாள் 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 ஊரெல்லாம் சுத்தின்கிறான்.
அவன் தாண்டா அவன் பொண்டாட்டிய ஒரு வருஷமா வச்சிருக்கான்.
ஊரெல்லாம் மற்ற குடும்பத்தை பத்தி பேசுறான். அங்க இங்க இவன் குடும்பமே நாரி நிக்குது.
வெளிநாட்டுக்காரன் பூரா தெரிஞ்சு வச்சுக்க வீட்டுக்கு அடிக்கடி வந்து வரணும் தெரியாம அடுத்தவன் ஜாயினை பத்தி பேசிக்கிட்டு இருக்க. ஒரு வருஷமா ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி இப்பதான் ஓசூர் ட்ரெயின்ல ஓடுறாங்க. ஓடி போய் பிடிப்போம்.
வேலைக்கே போறது இல்ல, சம்பாதிக்கிறது இல்ல, வீட்டிலே உட்காந்துக்கிறான். சீமானுடைய பொண்டாட்டி பிள்ளைங்க ட்ரெஸ் எல்லாமே யாரு? தன் சொந்த பணத்தை வாங்கி தரணும்.
காரை நம்ம வச்சிருக்கிறோம். இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான்.
இங்க கட்சிக்காரன் வாங்கி தரேன்னு சொல்றான் ஒருத்தர், வெக்கப்படாம கூச்சப்படாம.
அவனுக்கே தெரியாது.
அது எப்படி அவருக்கு தெரியாம?
அவன் பொண்டாட்டி வீட்டுல வந்து வாங்கிட்டு போறான்.
இத பாருங்க, சீமானுடைய அம்மா என்ன பண்றாங்க? ரோட்ல உட்கார்ந்துட்டு கத்திரிக்காய் வித்துங்கிறாங்க. இன்னைக்கு சீமானுடைய குடும்பம் கோடீஸ்வரன்ங்க.
ஏய், என்னுடைய செயின் தானடா இப்படி மாறி இருக்குது.
மன்னிச்சிருங்க பாஸ், பணத்து மேல ஆசைப்பட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
இத்தனை வருடங்களாக இந்த மனுஷன் இந்த கிராபிக் போட்டோ வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்துறானா, இவன் எவ்வளவு பெரிய கேடியா இருப்பான்.
ஒரு தேசிய தலைவர் இவருக்கு பக்கத்துல நின்னு பேம்பர் பண்ணிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இவரை பராமரிக்கிறதா?
இவர் பெரிய புடுங்கி இவரு.
கேக்குது.
இவர் உட்காரும் போது என்ன சாப்பிடுறீங்க, என்ன பண்றீங்க, ஏது பண்ண கேட்டு பாறான்.
மான் கறி சாப்பிட்றியா முயல் கறி சாப்பிட்றியான்னு கேட்டேன். ஏன்டா பிரபாகரன் சமையல்காரனா?
ஒரு புரிஞ்சுக்கங்க, எதிர்காலத்துல வரலாற்றுல நீ யார் என்றால் உன் நண்பன் யார் என்று தெரிந்தால் தெரிந்து கொள்ளலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் நாளைக்கு வரலாற்றுல எதிர்காலத்துல பிரபாகரனை பத்தி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சீமானை பத்தி தெரிந்து கொள்வாங்க. சீமானை பத்தி என்ன தெரிந்து கொள்வாங்க? 4-5 கருக்கலைப்பு செஞ்சுக்கிறான்.
அது மட்டும் இல்ல, 3 பேரோட சங்கம் கடிச்சிருக்காரு. எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ரூம்ல கூத்தடிச்சுக்கிறான், பல பொண்ணுங்களை வச்சுக்கிறான். கட்சியில அவன் தொடாத பெண்களே இல்ல.
மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் தானே.
அந்த அளவு கட்சியில அப்படி அவன் வந்து காம வீரோட அலைஞ்சு நிற்கிறான்.
உங்ககிட்ட கரண்ட் இருக்கிறதுனால தானே நீ லோன் வாங்கி லோன் வாங்கி வீடு கட்டாம தாலி கட்டிக்கிட்டு இருக்கிற. பியூச புடிங்கிட்டா
எப்படி?
ஒரு அதாவது என்ன சொல்றது, எங்களுடைய சித்தப்பா போற பொழுது அவரது யூனிஃபார்ம்ல குப்பி கட்ட மறந்துட்டார் அப்படின்னு சொல்லி அதை போடல. அவர் அன்னைக்கு ஒரு வாரம் முழுக்க அவர் பாத்திரம் கழுவி மத்தாக்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பேன்னா அந்த தண்டனை தனக்கு கொடுத்துட்டவர். இவர் வந்தோடனே எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு தம்பிக்கு மான் எடுத்துட்டு வாங்க, தம்பிக்கு ஆமை புடிச்சிட்டு வாங்க, தம்பிக்கு தவளை புடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி இதுக்கு அவர் போராளிகளை தயார்படுத்தி வச்சிருந்தவர். அதாவது அவர் என்ன உணவு விடுதியை நடத்திட்டு இருந்தார் இவர்.
நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்றேன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா?
அது மட்டுமா, இட்லிக்குள்ள கறி வச்சு அவிக்கிறது எங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம்.
ஐயோ ஐயோ
கார்த்திக், நாம் தமிழர் கட்சி விபச்சாரி விடுதியா மாறி போயிடுச்சு. அது
டேய், ஒரு 50 ரூபா இருந்தா கொடுத்துட்டு கூட்டிட்டு போங்கடா.
அந்த கட்சியில நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க இருக்கவே முடியாது. ஏன்னு சொல்லுங்க, சீமானு இத்தனை பொண்ணுங்களை நாசம் பண்ணிக்கிறான், இத்தனை கருக்கலைப்பு செஞ்சிருக்கான்.
இப்படி இருக்கும்போது எந்த பெண்கள் நம்பி இந்த கட்சிக்குள்ள வந்து சேருவா?
ஒட்டமான் ஏன் இவரை வந்து சித்தப்பாவை சந்திக்க விடாம வச்சிருந்தாருன்னு யாராலையும் சொல்ல முடியுமா? அங்க கேட்டிருக்காரு போய், அங்க ஏதாவது இப்படி தப்பான இடங்கள் உங்களோட இடத்துல இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியா? பொறுக்கி நாய் பாத்தியா?
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
பிரபாகரன் பேரை சொல்லி பயன்படுத்தக்கூடிய சீமானின் லட்சணம் என்ன? பொம்பளை கூத்தடிச்சது, எல்லா பொம்பளைங்களும் கை வச்சது, இவன் பண்றதெல்லாம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி சாட்டை துரைமுருகன் வச்சுக்கிறான். சாட்டை துரைமுருகன் பண்ண வீடியோ எல்லாம் வச்சு இன்னொருத்த வச்சுக்கிறான்.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா? கான்ஸ்டபிள், இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய்
இந்த இடும்பாவன கார்த்திக் ஒரு பொண்ணை வந்து கெடுத்து அது ஏமாத்திட்டான். இங்க சீமான ஒரு பெண்ணை கெடுத்து ஏமாத்திட்டான். இந்த சாட்டை துரைமுருகன் முத்துக்குமாருடைய மனைவி 3 மாசம் பிரெக்னன்ட், அந்த கருவை கழிச்சிட்டு அந்த பொண்ணை கட்டிக்கிட்டு சொத்தை ஆட்ட போட்டுக்கிட்டான். எல்லாம் பொறுக்கி நாதாரி நாய்களா இருக்கிறாங்க.
இவனுங்க எல்லாம் கட்சியில இருக்கானுங்களா இல்ல காஜில இருக்காங்களா?
இது பக்க கலீஜ், இது நாருது கட்சியா இது?
ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போறா.
இது கட்சி எவனா சொல்லுவான், காரி துப்புவான். இவன் தொடாத பொண்ணுங்க இல்ல, அவன் தொடாத பொண்ணுங்க இல்ல, எல்லாம் பிளாக்மெயில் பார்ட்டிங்க.
இந்த கட்சியே இப்படி இருக்கு, இது யாரு கண்டிப்பா? பூரா பையனும் இப்படியே கையிலேயே புடிச்சிட்டு திரியுறாங்க. இல்லங்க கேமராவை சொல்றேன்.
அப்பாடா, நான் கூட நினைச்சு பயந்துட்டேங்க.
இன்னைக்கு ஏன் சீமான் பயந்து நிக்கிறான் சாட்டை துருமனுக்கு? இவன் வீடியோ எல்லாம் அவன்கிட்ட இருக்கு. இவன் குடிச்சிட்டு சும்மா இருக்கிறான் மனுஷன், அவுத்து போட்டு ஆடினா எல்லா வீடியோ அவன்கிட்ட இருக்கு.
கர்ம கர்மா, இவன் முண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றான், அவன் முண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றான். கெட்ட
இந்த இடும்பாவன கார்த்திக் பொறுக்கினாய் மாதிரி எல்லாம் பண்ணிட்டு யோகிய மாதிரி பேசுங்கிறான். இவன் பிரபாகரனை பத்தி பேசலாமா? செருப்பு கிட்ட அடிக்கணும்.
மரியாதை பேசுங்க.
இவர் மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு பந்தல் போடுறதுக்கு மரியாதை வேற வேணும்.
அவன் ஒரு பொண்ணை ஏமாத்திக்கிறான், ஒருத்தனும் கேட்க மாட்டேறான், மீடியாக்காரன் கேட்க மாட்டேறான், தமிழகத்துல எவனும் கேட்க மாட்டேன்றான். அந்த கட்சி சார்ந்த பொண்ணுங்க எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. அசிங்கமா இருக்கு எனக்கு. இந்த மாதிரி கட்சி உலகத்திலேயே இல்ல.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
பொறுக்கிங்க பொறுக்கிங்க எல்லாம் பொறுக்கிங்க, எச்ச பொறுக்கிங்க, நாதாரிங்க எல்லாமே. ஒருத்தன் யோகியம் இல்லை. கார்த்திக், இந்த பொறுக்கிங்களுக்கெல்லாம் நீங்க விளக்கம் கொடுக்காதீங்க, இது கலீஜி பிடிச்சவங்க.
என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆளு தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியலங்க சார். ஆமாங்க சார்.
ஈழத்து பெண்களை கற்பழித்தால் நான் சிங்கள பெண்களை கற்பழிப்பேன் அப்படின்னு கற்பழிக்கிறது இவனுடைய தொழில்.
அடங்கொம்மால.
இவன் பிரபாகரனுடைய மகனா? பெண்மணிகளை பெண்மணியா பார்க்க மாட்டானா? இவன் பலாத்காரம் பண்ணுவானா? எப்படி பொறுக்கி பாத்தியா? எங்க நேரம் கிடைக்குதோ, எங்க கேப் கிடைக்குதோ, எவ்வளவு எச்ச பொறுக்கியா இருப்பான் பாத்தீங்களா?
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்.
அந்த விஜயலட்சுமி அப்படின்றவங்க கூட இவருக்கு அடிச்சுட்டு உடனே அவங்க கனடா கிளம்பி போயிட்டாங்க. அடி வாங்கினாரு
சீமானா. அது எத்தனை முறை பொம்பளை செருப்படி வாங்கினாலும் காலில் விழுந்துட்டு அது என்னச்சோட ஜென்மமோ.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
அது என்ன மானங்கெட்ட ஜென்மமோ, என்ன கேடுகெட்ட ஜென்மமோ, எப்படி பெற்றாங்களோ, இல்ல எங்கேயாவது எடுத்தாங்களோ, ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
ஈழத்து மக்களை, ஈழத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அரசாங்கம், தமிழக அரசாங்கம், இந்திய அரசாங்கம் போயிட்டு ஏதாவது செய்யணும்னாலும் இவன் செய்ய விட மாட்டான்.
கேள்வியே தப்பு. முதல்ல நான் என்ன பண்ணிக்குவேன்னு கேளு.
இவன் சனியம் முடிச்சவன், அதை விடவே மாட்டான். இவன் ஈழத்து மக்களை ஒட்டுமொத்தமா குழி தோண்டி புதைச்சிட்டு, ஈழத்துடைய தியாகத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு, ஈழத்து மக்களுடைய செயல்பாடுகளை குழி தோண்டி புதைச்சிட்டு, அவங்க வரலாற்றை அழிச்சிட்டு தான் இவன் சாவான். இவன் அது வரைக்கும் இவன் சும்மா இருக்க மாட்டான்.
மக்கள் எப்படி போனா உங்களுக்கு என்னங்க?
இல்ல சார், என்ன நான் இந்த ஈழ மக்களுக்கு ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன். தமிழ் தனி தமிழ்னு சொல்லி இனத்துவேஷம் மொழி துவேஷத்தை இந்திய நாட்டிற்குள்ள சீமான் வந்து சித்தப்பாவுடைய பெயரை வச்சு கொண்டு வந்து விதைக்கிறாரு. மக்கள் மனசுல நஞ்சு விதைக்கிறாரு. சித்தப்பாவை பிடிச்ச வேற்று மொழி மக்களை கூட சித்தப்பாவை வெறுக்க வைக்கிறார்.
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
இவர் வந்து சித்தப்பா வந்து பயங்கரவாதி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வெங்காயத்தை நீங்க வீசுனீங்கன்னா வெடிகுண்டை நான் என் தலைவன் அந்த வெடிகுண்டை வீசுவேன்னு சொல்லியிருக்காரு. அவர் ஒரு பயங்கரவாதியாக்கி அவரை வந்து தடைக்கு மேல தடை, இயக்கத்தின் மேல தடை போட்டு அவருடைய புகைப்படங்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு, நாளைக்கு நீங்க கூகுள் பண்ணி பாத்தீங்கன்னா பிரபாகரன் போட்டீங்கன்னா இவர் வருவார். இவர் வந்தோடனே இவருடைய இந்த மோசடியான செய்கைகள், கற்பழிப்புகள், அதுகள் இதுகள் வர்ற போது அப்ப யாருக்கு பெயர் கெட போகுது? அதை ஏன் ஈழத்து மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க? இல்ல
கல்யாண வீட்டுல பேச.
சார்.
எஸ் சொல்லுங்க.
ஆமாம் சார், பேட்டிலாம் பார்த்தேன் சார், ரொம்ப அருமையாக இருந்தது சார். நல்லா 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 நல்லா. ஆமாம் சார்.
நீங்க?
என் பேர் ஐயனார் சார்.
எந்த ஊரு?
சென்னை தான் சார், சென்னை தான் சார்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், நல்லா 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 இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
சரிப்பா.
சரி சரிங்க சார். அது பேசும்போது ஏன் சார் ரொம்ப ஆபாசமாக பேசுறீங்க?
யாருப்பா?
ரொம்ப ஆபாசமாக பேசுறீங்க சார்.
யார பத்திப்பா?
அவர் சீமானை பத்தியா?
சீமான் ஒழுங்கா பேசுவாரா?
அவனை விடுங்க, அவன் கிடக்குறான் சில்லற பையன்.
சீமான் எங்க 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 யாரை பத்தி ஆபாசமா பேசினாரு?
பிரபாகரனுடைய அண்ணன் பையனை தேவடியா பையன் திட்டினாரா?
அது நீங்க ஒரு பத்திரிகையாளர் தானே?
காளியம்மா மசுறு பிசுறுன்னு சொன்னாரா?
இல்ல, பிரபாகரன்
ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தவன் சொன்னாரா? உங்க பேர், உங்க இனிஷியல் என்னப்பா?
என் பேர் ஆறு.
இனிஷியல்
ராஜவேல் எங்க அப்பா பேரு.
ஆறு தானே?
ஆமா.
இந்த மாதிரி இங்கிலீஷ் ஆறு இனிஷியல் பயன்படுத்துறவங்க அவன் ஆத்தாவை கூட்டி கொடுத்தவன்னு சொன்னாரு சீமானு.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே.
சரவணன் நான் சரவணன் என்று தானே பொண்ணும். முனியாண்டி மகன் முருகேசன் மு முருகேசன் என்று தானே பொண்ணும். அது ஏன் எம் என்னெல்லாம் எங்கிருந்து வருது? எங்கிருந்து வருது? உங்க அப்பா என்ன வெள்ளக்காரனா? எதுக்கு நீ போடுற? இந்த மானங்கட்ட செயலை வேற எவன் செய்தான்? நல்ல ஆத்தாள் கப்பனுக்கும் பிறந்த எந்த மான தமிழனாவது, மான தமிழச்சி ஒரு மரத்தி மாறல பால் குடிச்ச எந்த மகனாவது இந்த செயலை.
எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறீங்க? எங்கடா ஓடுற?
வேலை இருக்கு எனக்கு.
என்னடா பெரிய வேலை? உன் வேலை என் வேலையை காட்ட ஆரம்பிச்சுனா
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.